THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த தொழிலாளி படத்தில் இரு நாயகிகள். ஒருவர் பஸ் ஓனராக இருந்து திவாலாகும் அசோகனின் மகள் கே ஆர் விஜயா, இன்னொருவர் பாட்டு டீச்சர் ரத்னா. இது ரத்னாவுக்கு முதல் படம். இதில் நடித்த போது அவருக்கு பதினைந்து வயது மட்டுமே. முதல் படத்திலேயே எம்ஜிஆருக்கு ஜோடியாக டூயட் பாடி நடித்தார். எம்ஜிஆர் கே ஆர் விஜயாவின் காதலை மறுத்து கடைசியில் ரத்னாவை தான் கைப்பிடிப்பார். தொழிலாளிக்கு அடுத்த வருடம் வெளியான எங்க வீட்டு பிள்ளையிலும் ரத்னாவுக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு தந்தார். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாங்காய் வேண்டுமென்றார். ரத்னாவும் எம்ஜிஆரும் இடம்பெறும் இன்னொரு பிரமாதமான பாடல். ஜெய்சங்கருடன் நாம் மூவர், அசோகனுடன் சபாஸ் தம்பி, திருடாதே, பணம் பத்தும் செய்யும் உட்பட பல படங்களில் ரத்னா நடித்தார். ஆனால் அவரை குறித்து அதிக தகவல்கள் இல்லை. எங்க வீட்டு பிள்ளை ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை எம்ஜிஆர் ரசிகர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டாடிய போது அந்த விழாவில் கலந்து கொண்டார். சினிமாவின் திரைமறைவு எதிர்பார்ப்புகளுக்கு அவர் ஒத்துழைக்காததால் சினிமாவிலிருந்து அவர் விலக வேண்டி வந்தது என்கிறார்கள். தொழிலாளியில் நம்பியார்தான் வில்லன், கடைசியில் திருந்தி நல்லவராவார். கே வி மகாதேவன் இசையில் ஆண்டவன் உலகத்தின் முதலாளி பாடல் ஹிட்டானது. டி எம் சவுந்தரராஜன் பாடிய இந்த பாடலை ஆலங்குடி சோமு எழுதியிருந்தார். தொழிலாளி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் வெளியானது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.